விருதுநகர் மக்கள் கையில் விஜய பிரபாகரனின் திருமணம், இதுதான் நம்ம தலைப்பு போட்டிருக்கோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, திரு விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து தேமுதிக பொதுச்செயலாளர் பொறுப்பேற்ற போது அவருடைய முதல் நாடாளுமன்ற தேர்தல் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் உண்டு. அதிமுக தேமுதிக கூட்டணிக்காக வந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வராங்க.
விஜய பிரபாகரன் போட்டியிடும் விருதுநகர் தொகுதிக்கு
எப்போது பிரச்சாரத்துக்கு வருவார் என்று எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலும் ஏற்பட்டது. இது முன்னால் அவங்க சொல்லும்போது கூட சொன்னாங்க, 40 தொகுதியில் போட்டியிடும் அனைவருமே என்னுடைய மகன் மாதிரி தான், விஜய பிரபாகரன் மட்டும் என் மகன் இல்லைங்க மாதிரி நினைச்சு எல்லா பக்கம் நான் பிரச்சாரம் பண்ணிட்டு வரேன்னு சொன்னாங்க. இந்த நிலையில் வந்து விருதுநகர் பிரச்சார தொகுதியில் வந்து அவங்க பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு விதமான தகவல்களை வந்து அவங்க பரிமாறி இருக்காங்க. உணர்ச்சி பிளம்பாகவும் நிறைய இடங்களில் பேசியிருக்காங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த மண் இந்த விருதுநகர் மண், இங்கே சொந்த பந்தங்கள்லாம் அங்கே அதிகமாக இருக்குது. விஜய பிரபாகரன் வந்து நினைச்சிருந்தா வேறு தொகுதியோட போட்டிட்டு இருக்கலாம். ஆனால் சொந்த பந்தங்கள் வாழும், நட்பு ஜீவன்கள் வாழும் இந்த தொகுதியில் தான் போட்டிட்டும் அடம் பிடிச்சி இந்த தொகுதியை வந்து வாங்கியிருக்காரு. அவர் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கார், அவரை நீங்கள் தான் பார்த்துக்கணும். விஜய பிரபாகரன் தொகுதியில் வெற்றி பெற்ற பின்னர் அவரது திருமணம் உங்கள் கையால் இந்த விருதுநகர் தொகுதி மக்கள் உடைய தாலி எடுத்து கொடுக்க இந்த திருமணம் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்ச்சி பிளமான ஒரு ஸ்பேச்சை வந்து விருதுநகர் தொகுதியில் வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஆற்றிருக்காங்க. இதை கேட்ட தொண்டர்களை கண்ணீர் வடித்து அழுது கதறியிருக்காங்க. தேமுதிக தொண்டர்களை உருக்கியிருக்குன்னே தான் சொல்லணும். இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா வந்து கடுமையான போட்டி நிலவர இந்த சூழ்நிலையில் விஜய பிரபாகரன் வெற்றி பெறுவாரா, விஜய பிரபாகரன் திருமணம் விருதுநகர் தொகுதியில் நடக்குமா என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இதை பற்றி நீங்கள் நினைக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.